கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதக்காரன் தாவீது இவ்விதமாக சொல்லுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் பதினெட்டாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் ஆபத்தின் நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்புவித்தார் என்று சொல்லுகிறார். தாவீதினுடைய வாழ்க்கையிலே பலவிதமான ஆபத்துகளுடைய வாழ்க்கையிலே வந்தது. ஒரு பெரிய சத்துருக்களுடைய ஆபத்து அவருக்கு வந்தது. சொந்த குடும்பத்திலே ஆபத்து அவருக்கு வந்தது. சொந்த பட்டணத்திலே அவருக்கு ஆபத்து வந்தது. அவர் இருந்த சொந்த தேசத்தில் அவருக்கு வந்தது. அவரோடு கூட இருந்த நபர்களால் அவருக்கு ஆபத்து வந்தது. அவரை சூழ்ந்திருந்த மனிதர்களால் அவருக்கு ஆபத்து வந்தது. இப்படிப்பட்டதான நாலு பக்கமும் அவருக்கு ஆபத்து வந்த போதிலும் அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். அந்த பட்டணத்தில் எனக்கு ஆதரவில்லை, அந்த தேசத்தில் எனக்கு ஆதரவில்லை, சுற்றிலும் இருக்கிற எந்த ஒரு பட்டணத்திலும் எனக்கு ஆதரவில்லாது இருந்த போதிலும் என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்பதாக அருமையான தாவீது சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட பல விதங்களிலே நமக்கு ஆபத்துகள் வருகின்றது. வியாதி என்கிற ஆபத்து வருகிறது, குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை என்கிற ஒரு ஆபத்து வருகிறது, வேலையில் ஒரு பிரச்சனை என்கிற ஒரு ஆபத்து வருகிறது. பல விதங்களிலே நமக்கு ஆபத்துகள் வந்து கொண்டே தான் இருக்கிறது. எந்த ஆபத்து வந்தாலும் நம்மை சுற்றிலும் இருக்கிறவர்கள் நமக்கு ஆதரவாய் இருக்கிறார்களோ இல்லையோ, கர்த்தராகிய தேவன் ஆபத்து காலத்திலே நமக்கு ஆதரவாய் இருக்கிறவராக இருக்கிறார். யார் நமக்கு ஆதரவாக இல்லாமல் போனாலும் இந்த ஆபத்துன்று அந்த பிரச்சனைன்ற ஒரு நேரம் வரும்போது, அந்த ஆபத்துன்ற ஒரு சூழ்நிலை வரும்போது கர்த்தர் நமக்கு ஆதரவாக இருக்கிறாருங்க. எவ்வளோ நல்ல தேவனுங்க. அது மாத்திரமல்ல, ஆபத்து காலத்தில் கர்த்தர் உன் ஜபத்தை கேட்பாராக என்று சொல்லி சங்கீதம் இருபதுல ஒன்றுல வாசிக்கிறோம். தாவீது கர்த்தரை ரொம்ப ருசி பார்த்துருக்கிறாரு, தேவனை ரொம்ப ரொம்ப ருசி பார்த்துருக்கிறாரு. அவர் சொல்றாரு, கர்த்தர் ஆபத்து காலத்தில் என் ஜபத்தை கேட்பார். இந்த ஆபத்தான சுச்சுவேஷனில் ஐயோன்னு கதறி அழுது கொண்டிருக்கிறேன் சகோதரியே, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையே, ஏசப்பா என்னை காப்பாத்துங்க, ஏசப்பா என் கண்ணீரின் ஜபத்துக்கு பதில் தாங்க, ஐயோ எனக்கு ஆபத்து வந்து விட்டதே, நான் என்ன செய்ய போறேன் அப்பான்னு கூப்பிடுறீங்களா? இந்த ஆபத்தான நேரத்தில் நீங்கள் கூப்பிடுகிற சத்தத்தை அவர் கேட்டு உங்களுடைய ஆபத்துகளிலிருந்து உங்களை தப்புவிப்பார். உங்களுடைய ஆபத்துகளிலிருந்து தேவன் உங்களை காப்பாற்றுவார். உங்கள் ஆபத்துகளிலிருந்து தேவன் உங்களை விடுவிப்பார். ஏனென்றால் ஆபத்திலே உதவி செய்வது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஆபத்தான நேரத்தில் கூப்பிடுற ஒருத்தரையும் அவர் கைவிட மாட்டார். இந்த ஆபத்தான சூழ்நிலையிலிருந்து கூப்பிடுகிற உங்கள் ஜெபத்தை என் தேவன் கேட்பாராக. சங்கீதம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக என்று வேதம் சொல்லுகிறது. ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக. பிரியமானவர்களே, ஆபத்தான நேரத்திலே நம்ம வெட்கப்பட்டு போகாதபடி தேவன் காக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் சத்துருக்கு முன்னாடி நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி, உங்கள் குடும்பத்தாருக்கு முன்பாக நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உங்களை அவமானப்படுத்த வேண்டும், உங்களை அசிங்கப்படுத்த வேண்டும், உங்களை பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கிற மனிதர்களுக்கு முன்பாக நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு அந்த ஆபத்து காலத்திலே ஆதரவாய் இருக்கிற தேவன், அந்த ஆபத்து காலத்தில் உங்கள் ஜெபத்தை கேட்கிற தேவன், இந்த ஆபத்து காலத்திலே உங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி காக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அழுவாதீங்க, கண்ணீரை தொடைங்க, கதறாதீங்க, பதறாதீங்க. உங்களை சிதறடிக்க தேவன் ஒரு நாளும் விடமாட்டார். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். நீங்கள் வெட்கப்பட்டு போக தேவன் ஒரு நாளும் விடமாட்டார். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பதாவது சங்கீதம் பதினஞ்சாம் வசனத்தில் இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஆபத்து காலத்திலே தேவன் நமக்கு அனுகூலமான துணையாக இருப்பாராம். ஆபத்து காலத்தில் நமக்கு துணையாக இருப்பாருங்க. ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து நேரத்தில் ஃபோன் அடிச்சு, ஐயா எனக்கு இந்த மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு வாங்கன்னு சொல்லும்போது எந்த மனிதர்களும் நமக்கு உதவி செய்ய வரமாட்டாங்க. எந்த மனிதர்களும் நமக்கு துணையாக வரமாட்டாங்க. ஐயோ இவன் ஆபத்தில் போய் நம்ம உதவி செஞ்சா நம்ம மாட்டிக்குவோம், ஐயோ இவன் ஆபத்தில் போய் நம்ம போய் துணையாக இருந்தால் நம்ம மேலே அந்த பழி வந்துடும் சொல்லி எல்லாம் ஒதுங்க பார்ப்பாங்க, விலக பார்ப்பாங்க. ஆனால் கர்த்தர் வந்து துணையாக வந்து நிற்பார். உனக்கு என்னப்பா ஆபத்து, உனக்கு என்னப்பா பிரச்சனை, நான் துணையாக இருக்கிறேன்ப்பா, என்ன வேணுமானாலும் என்ன உதவி வேணுமானாலும் கேளு, நான் செய்கிறேன், நான் உனக்கு துணையாக இருக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் ஆபத்து காலத்தில் நமக்கு துணையாக வந்து அவர் நிற்கிறார். உங்கள் ஆபத்து காலத்தில் தேவன் துணையாக வந்து நிற்கிறார். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன், நீ பயப்படாத. உன்னை சுற்றில இருக்கிற மனிதர்களெல்லாம் உன்னை கைவிட்டு ஓடி போயிட்டாங்களா? உன் கூட இருந்து நீ செலவு பண்ண, உன் கூட இருந்து எல்லாருக்கும் வாங்கி கொடுத்த, உன் கூட இருந்து உன் பணத்தையெல்லாம் நீ அழிச்ச, அவங்கெல்லாம் பற்றி ஆபத்து காலத்தில் உன்னை விட்டு ஓடி போயிட்டாங்க பார்த்தியா? உனக்கு துணையாக இல்லை பார்த்தியா? உனக்கு ஆதரவாக இல்லை பார்த்தியா? உனக்காக பரிந்து பேச ஆள் இல்லை பார்த்தியா? ஆனால் நான் இருக்கிறேன்ப்பா, நான் இருக்கிறேன்ப்பா, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன், பயப்படாதேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஆபத்தான நேரத்தில் தேவன் நமக்கு துணையாக இருக்கிறாராம்.
அது மாத்திரமல்ல, சங்கீதம் ஐம்பதாவது சங்கீதம் அதே வசனத்தில் பதினஞ்சாம் வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆபத்து காலத்தில் நமக்கு துணையாக இருக்கிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆபத்து காலத்தில் தேவன் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறாருங்க. ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிட்டா அதுலேருந்து வெளியே வரணும், அதுலேருந்து வெளியே வந்துடணும். அப்பா நம்மளை வெளியே கொண்டு வந்துடுவார். இந்த பிரச்சனைலேருந்து வெளியே கொண்டு வந்துடுவார். இந்த போராட்டத்திலேருந்து வெளியே கொண்டு வந்துடுவார். இந்த கஷ்டத்திலிருந்து வெளியே கொண்டு வந்துருவ கொண்டு வந்துடுவார். அதுக்கு தாங்க அவர் தன்னையே பலியாக சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். நம்ம எல்லா விதமான தீங்குக்கும் நம்மை விலக்கி காப்பதற்காகத்தான், அவர் நம்மை விடுவிப்பதற்காகத்தான், அவர் நம்மை எல்லா பிரச்சனைக்கும் வெளியே கொண்டு வருவதற்காகத்தான் சிலுவையிலே நமக்காக பலியானார். அந்த இயேசு உங்களை எல்லா விதமான இக்கட்டுகளுக்கும் உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். கவலைப்படாதீங்க. ஆபத்து காலத்தில் அப்பா உங்களை உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாரு. ஆபத்து காலத்தில் அப்பா உங்கள் ஜெபத்தை கேட்பார். ஆபத்து காலத்தில் அவர் அனுகூலமான துணையாக தேவன் உங்களுக்கு இருப்பார். ஆபத்து காலத்தில் தேவன் உங்களுக்கு துணையாக இருப்பார். ஆபத்து காலத்தில் தேவன் உங்களை விடுவிப்பார். எனவே சோர்ந்து போகாதிருங்க. யாரும் என் கூட இல்லை பிரதர், எல்லாரும் என்னை விட்டு போயிட்டாங்க பிரதர், எனக்குன்று சொந்த பந்தம் கூட இல்லை பிரதர், என் கூட பிறந்தவங்க கூட எனக்காக நிற்கல பிரதர், எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த ஆபத்தான நேரத்தில் ஒரு திக்கற்ற நிலையில், ஒரு அனாதையை போல, எல்லோராலும் கைவிடப்பட்ட நிலையில், ஒரு பைத்தியக்காரனை போல, நான் என்ன செய்தேன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை, நான் ஒரு அனாதையை போல நான் நிற்கப்பட்டிருக்கிறேன் பிரதர் என்று நீங்கள் சொல்கிறீங்களா? நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க இந்த ஆபத்து காலத்தில். நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க இந்த ஆபத்து காலத்தில். கர்த்தர் உங்களை கைப்பிடித்து தூக்கி விடுவார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவரே, பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம். நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி. நீர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி ராஜா. இந்த அருமையான வேளையில கூட ஆபத்து காலத்தில் எங்கள் ஜபத்தை கேட்கிறவராக நீர் இருக்கிறபடினாலுமே துதிக்கிற ஆண்டவரே. எங்கள் ஜபங்களுக்கெல்லாம் பதில் தருகிற தேவனாக, எங்கள் ஜபங்கள் எல்லாம் கேட்டு எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிற தேவனாக நீர் இருக்கிறபடினாலுமே துதிக்கிறையா. இதோ இந்த ஆபத்தான நேரத்தில் கண்ணீர் விட்டு அழுகிறார்களே, எனக்கு யாருமே இல்லையே, எல்லாரும் என்னை விட்டு போயிட்டாங்களே, யாரும் எனக்கு சப்போர்ட்டாக இல்லையே, எல்லாரும் என்னை ஒரு அனாதையை போல, எல்லாரும் என்னை ஒரு திக்கற்றவனை போல கைவிட்டு போயிட்டாங்களே, நான் நம்பினவர்களும் என்னை கைவிட்டு விட்டார்கள், நான் நம்பினவர்களும் என்னை மறந்து போய்விட்டார்கள் என்று கண்ணீரோடு இருக்கிற என் சகோதரனுக்காக, என் சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். இந்த ஆபத்து காலத்தில் கர்த்தர் ஒவ்வொருவரையும் காப்பாற்றும்படியாய், இந்த ஆபத்து காலத்தில் தேவன் ஒவ்வொருவரும் விடுவிக்கும்படியாய், இந்த ஆபத்தான நேரத்தில் ஒவ்வொருவரும் நீர் கூடவே இருந்து அவர்களை தப்பு வைக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே.
அப்பா அற்புதம் நடக்கட்டும்பா. இந்த ஆபத்துகளிலிருந்து உமது பிள்ளைகளை வெளியே கொண்டு வாங்கப்பா. இந்த ஆபத்துகளிலிருந்து உமது பிள்ளைகளை வெளியே கொண்டு வந்து ஒரு அற்புதத்தை தேவன் செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் இந்த ஆபத்திலிருந்து இவர்களை விடுவிப்பீராக. இந்த ஆபத்துகளிலிருந்து இவர்களை தப்புவிப்பீராக. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும். இந்த ஆபத்துகளிலிருந்து உமது பிள்ளைகளை நீர் விடுவிக்கிறதற்காக, தப்புவிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் தேவன் அதிசயங்களை, என் தேவன் அற்புதங்களை, என் தேவன் ஆச்சரியமானவைகளை செய்கிறவராக இருக்கிறபடினாலுமே துதிக்கிறோம். எல்லா பிரச்சனையும் நீர் விடுவிக்கிறதுக்காக, எல்லா போராட்டங்களையும் நீர் மாற பண்ணுகிறதுக்காக நன்றி. இந்த ஆபத்து காலத்தில் ஒவ்வொருவரும் நீர் கைப்பிடித்து தூக்கி விடுகிறதுக்காக, ஒவ்வொருவரும் நீர் காப்பாற்றுகிறதுக்காக ஸ்தோத்திரம். விடுதலையின் தேவன் ஒவ்வொருவரும் விடுவிப்பீராக ராஜா. இரட்சகரே, நீர் அற்புதங்களை செய்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆச்சரியமானவைகளை செய்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.